அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா எங்களுக்கு கடமையாக்கிய அந்த ஐந்து கடமைகளில் ஒன்றாகத்தான் இந்த zakath காணப்படுகின்றது. அந்த ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கூறும்போது, ஹுத்மின் அம்வாலிஹிம் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, நபியே அவர்களுடைய செல்வங்களிலிருந்து ஜகாத்தை எடுத்து அதனால் அவர்களை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்துவீராக என்று அவன் கூறி காட்டுகின்றான். அன்பிற்கினியவர்களே, நாங்கள் zakath கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி விடுகின்றான். وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ هُوَ خَيْرٌ لَهُمْ. எவர்கள் அல்லாஹ் தன் அருளால் தங்களுக்கு வழங்கிய பொருள்களில் கஞ்சத்தனம் செய்கின்றார்களோ அது அவர்களுக்கு நல்லதென்று அவர்கள் எண்ணிவிட வேண்டாம். பல் ஹுவ ஷர்ருல் லஹும், மாறாக அது அவர்களுக்கு தீங்காகத்தான் இருக்கும். சயுத்தவக்கூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, அவர்கள் கஞ்சத்தனத்தால் சேர்த்த பொருட்கள் மறுமை நாளில் அவர்களுடைய கழுத்தில் இரும்பு வளையமாக அரிகண்டமாக மாற்றப்பட்டுவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறி காட்டுகின்றான். அன்பிற்கினிய சகோதரிகளே, எங்களுக்கு அல்லாஹ் அளித்த செல்வம், எங்களுக்கு அல்லாஹ் அளித்த அருட்கொடை எங்களுக்கு மேலதிகமாக இருக்கும் என்றால் அது எங்களுக்குரியதல்ல, அது ஏழைகளுக்குரியது. யாருக்கெல்லாம் அல்லாஹு தஆலா வசதி வாய்ப்பை அதிகரித்து கொடுத்திருக்கின்றானோ அவர்களுக்கு zakath கடமையாகிவிட்டது. அவர்கள் அதனை கஞ்சத்தனமாக கட்டி வைத்து விட்டார்கள் என்றால் அவர்களுடைய வெற்றி கேள்விக்குறியானது. ஏன் தெரியுமா? அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, மா நகஸத் ஸதகத்துன் மின் மால், நீங்க தர்மம் செய்யறதால உங்களோட தர்மத்தின் மூலமாக உங்களோட செல்வம் குறைய மாட்டாது. எனவே நீங்க தர்மத்தை செய்யுங்க. யாருக்காக இந்த தர்மத்தை, இந்த ஜகாத்தை நீங்க கொடுக்குறீங்களோ நிச்சயமாக அவன் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தந்து விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பற்றி அல் குர்ஆனிலே கூறும்போது, வமை யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், எவர்கள் தம்முடைய உள்ளத்தின் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் ஆவார்கள் என்று அவன் கூறி காட்டுகின்றான். எத்தனை பேர் zakath கொடுத்துட்டோம்னு சொன்னா எங்கட சல்லி குறைஞ்சிரும், zakath கொடுத்துட்டோம்னு சொன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சொத்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற. ஆனால் நாங்க zakath கொடுக்காம ஏழைகளுக்கான சொத்துக்கள், மேலதிகமான சொத்துக்கள் எங்களுக்குரியதல்ல. அல்லாஹ் எப்படியோ எங்கட கையில இருந்து அதை அழிச்சிருவான், எங்கட கையில இருந்து அதை வெளியாக்கிடுவான். அது நோய் மூலமாக சரி, இல்ல மருத்துவ செலவுக்காக சரி, இல்ல வேறு வேறு காரணங்களுக்காக சரி, அல்லாஹ் எங்கட கையில அதை வைக்கவே மாட்டான். எனவே எங்களுடைய சொத்துக்கள், எங்களுடைய செல்வங்கள் வீணடிக்கப்படுவதை விட அல்லாஹ் கூறிய வழிமுறையில், அல்லாஹ் காட்டி தந்த முறையிலே நாங்கள் ஜக்காத்தை நிறைவேற்றுவோமானால் அல்லாஹினுடைய அந்த ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்துக்குள்ளானவர்களாக ஆகிவிடுவோம். நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு அதற்கான வெற்றியை நிச்சயமாக தரக்கூடியவனாக இருக்கின்றான்.